வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் திருமொழி. தலைப்பு பிள்ளை வாயுலே வையம் ஏழும். பாடல் பதினெட்டு. கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நா வழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுலே. இந்த பாடலின் பொருள், யசோதை குழந்தை கண்ணனின் கைகளையும் கால்களையும் நீட்டி குளிப்பாட்டினாள். கொப்பரையில் நறுமணப் பொருட்களையெல்லாம் போட்டு காய்ச்சிய வெந்நீரால் உடம்பு அழுங்காமல் குளிப்பாட்டினாள். பசிய சிறு மஞ்சளால் மெல்லிய நாவை வழித்தாள். அவள் காணுமாறு கண்ணன் வாய் திறந்தான். அவன் வாயினுள் ஏழு உலகங்களையும் கண்டாள் யசோதை.